வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மலைவாழ் மக்களுக்கு அரசு உரிய பட்டா வழங்கிட வேண்டும் என்று தமிழ்நாடு செட்யூல்டு ட்ரைப் பேரவை சார்பில் சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் பேரவையின் மாநில தலைவர் எம். கோவிந்தன், பொதுச் செயலாளர் என். மோகன், இணை செயலாளர் வி. வெள்ளையன் ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய மாநில தலைவர் கோவிந்தன் அவர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதிக்கு உட்பட்ட மலைவாழ் மக்களுக்கு உரிய பட்டா வழங்க வேண்டும். பழங்குடியின நிலங்களை பழங்குடியினர் அல்லாத பிற இனத்தவர் பத்திரப்பதிவு செய்வதையும் மற்றும் பட்டா மாற்றம் செய்வதையும் வருவாய்த்துறை தடை செய்ய அரசாணை எண் 15-40 வெளியிட்டதை பயன்படுத்தி நிலத்தை மீட்டு தர வேண்டும். ஈரோடு மாவட்டம் பர்கூர் மலை மற்றும் காளிமலையில் வாழும் மலையாள பழங்குடியின மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளதை அதனை மத்திய அரசு உடனே நிறைவேற்றி தர வேண்டும். வன உரிமை சட்டம் 2006இன் படி அனைத்து மலைகளிலும் வன உரிமை குழுக்களை ஏற்படுத்தி வன உரிமைகளை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். பழங்குடி இனத்தை சேராத தம்மம்பட்டியை சேர்ந்த மருத்துவர் துரைசாமி மற்றும் அவர் மகன் மகள் மலையாள பழங்குடியினர் என்று சான்றிதழ் பெற்று மருத்துவ படிப்பு படித்து மருத்துவம் செய்து வருவதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே இருந்த 3 சட்டமன்ற தொகுதியில் இருந்து இரண்டாக குறைத்து இருப்பது வேதனை அளிக்கிறது என்றும் எங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப எங்களுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி கொடுத்தால் எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து செல்ல வசதியாக இருக்கும் என்றும், எனவே தமிழக அரசு எங்களுடைய பணிவான கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றி தர வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த செய்தியாளர் சந்திப்பில் நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.